இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்து விவகாரம், சபாநாயகர் பதவி விலக கோரி சமூக அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். மீனவர் கொலையில் ஏழு பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். காரைக்காலில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். புதுச்சேரியில் புத்தாண்டு அன்று மீனவரை கல்லால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏழு பேரை கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் வாகனத்தை வேகமாக இயக்கி ஒலி எழுப்பிய சிறாரை வாலிபர்கள் அடித்த பொழுது அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த மீனவர் வாலிபர்களை சரமாரியாக தாக்கியதால் அவரை கொலை செய்ததாக கைதானவர்கள் விசாரணையில் தெரிவித்துள்ளனர். puducherry முத்தியால்பேட்டை வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் ஐயனார் என்கிற செந்தில். திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளவர். மீன்பிடி தொழில் செய்து வந்தார். இவர் புத்தாண்டு இரவு அன்று வீட்டருகே தனது சகோதரர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது அருகே மது அருந்திக் கொண்டிருந்த வாலிபர்களுடன் ஏற்பட்ட தகராறில் அவர்கள் ஐயனார் பின்மண்டையில் செங்கலால் அடித்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்துள்ளார். இதனை அடுத்து அருகே இருந்த கல்லை தூக்கி ஐயனாரின் தலையில் போட்டு கொலை செய்த வாலிபர்கள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை போலீசார் ஐயனாரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் kottakuppam பகுதியில் பதுங்கி இருந்த வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பவிலன், திலீப், ஆகாஷ், அரவிந்த், தமிழ் மன சதீஷ்குமார் மற்றும் திவாகர் ஆகிய ஏழு பேரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். அதில் இவர்கள் மது அருந்து கொண்டிருந்த பொழுது அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறார் மற்றும் அவரது நண்பர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை வேகமாக இயக்கி ஒலி எழுப்பியதால் அந்த சிறாரை இவர்கள் அடித்த பொழுது அந்த சிறார் மற்றொரு பகுதியில் அமர்ந்து மது அருந்து கொண்டிருந்த ஐயனார் மற்றும் அவரது அண்ணனிடம் சென்று தன்னை வாலிபர்கள் சிலர் அடிப்பதாக கூறியதை அடுத்து பவிலன் மற்றும் திலீப்பிடம் ஏன் சிறுவனை அடிக்கிறீர்கள் என இவர்கள் கேட்க மதுபோதையில் இருந்த இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து பவிலன் மற்றும் திலீப்பை ஐயனார் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் அங்கிருந்து சென்றவர்கள் தங்களின் சக நண்பர்களை அழைத்து வந்து மதுபோதையில் இருந்த ஐயனாரின் பின்மண்டையில் செங்கலால் அடித்ததில் அவர் சம்பவ இடத்திலேயே மயங்கியதை அடுத்து அவரது தலையில் கல்லை போட்டு கொலை செய்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து கைது செய்த ஏழு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் அவர்களை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் போலீசாரை கண்டவுடன் தப்பி ஓட முயன்ற பவிலன் மற்றும் திலீப் கீழே விழுந்ததில் அவர்களுக்கு கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது.
போலி மருந்து விவகாரம் தொடர்பாக சபாநாயகர் செல்வம் பதவி விலகிய பிறகு சிபிஐ விசாரணையை தொடங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு சமூக அமைப்பினர் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலி மருந்து தொடர்பான வழக்கு விசாரணை இன்னமும் முழுமையாக சிபிஐயிடம் ஒப்படைக்கப்படாத நிலையில் சிபிஐக்கு ஒப்படைக்கும் முன்பாக அதோடு தொடர்புடைய சபாநாயகர் செல்வம் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி இரண்டு சமூக அமைப்பினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலி மருந்து தொழிற்சாலை நிறுவனர் ராஜாவிற்கு கடனுதவி செய்ததற்கு சபாநாயகர் செல்வம் கையூட்டு பெற்றதாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். போலி மருந்து தொழிற்சாலை இயங்குவதற்கு சபாநாயகர் செல்வம் அரசியல் ரீதியாக பல உதவிகளை செய்தார் என குற்றம் சாட்டி வரும் நிலையில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ் தலைமையில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கம்பன் கலையரங்கத்தில் இருந்து சுமார் இருநூறு மீட்டர் பேரணியாக நடந்து வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அண்ணா சிலை முன்பு போலி மருந்து வழக்கு தொடர்பாகவும் அதோடு தொடர்புடைய சபாநாயகர் செல்வத்தை பதவி நீக்க வலியுறுத்தியும் பதாகைகளை ஏந்தி முழக்கமிட்டனர். போலி மருந்து விவகாரம் புதுச்சேரி மாநிலத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தி வருவதாகவும் புதுச்சேரி நகரத்திற்கு உட்பட்ட மருந்து கடைகளிலேயே போலி மருந்து விற்கப்படுவது அதிர்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினரை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து அவர்களின் குடும்பத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை அவர் வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்கள் நேற்று முன்தினம் ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினரை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். காரைக்கால் மாவட்டம் கீழகாசாக்குடிமேடு பகுதியில் வசிக்கும் மீனவர்களின் குடும்பத்தினரை சந்தித்த அவர் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விரைவில் மீட்க சட்ட ரீதியான நடவடிக்கைகளை லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இந்த சந்திப்பின் பொழுது மீனவர்களின் குடும்பத்தினர் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டு அழுதனர். எங்களின் ஒரே நம்பிக்கை நீங்கள் மட்டுமே என தெரிவித்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பதினோரு மீனவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவியையும் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வழங்கினார்.
நான் ஐம்பது நாள் ஐம்பது நாள் அங்க இருந்துட்டு தான் வந்தேன்.
ஒண்ணு கூட தெரியாதுப்பா, மொப்படி
அதனால ஒண்ணும் கவலைப்படாதீங்க. வார வாரம் அவங்க எல்லாமே நம்மளுக்கு செய்யறாங்க அங்க.
ஆமா, அதெல்லாம் ஆமா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாது, ஒன்றும் பட ஆமா, அவங்க அதை நீங்கள் மெடி மா மாத்திரை இருக்கா?
அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அவங்க வர்ற வரைக்கும் நான் அங்க இருந்து நாங்க ஐம்பது ஐம்பது நாள்
மாத்திரை மட்டும் கொடுத்துருவோம் சொல்லுங்க. நம்ம டீம் போகும்போது வாங்கி கொடுத்துருங்க.
இல்ல அவங்க நான் ஐம்பது நாள் அங்க இருந்துட்டு தான் வந்தேன்.
நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க சார். நெக்ஸ்ட் எப்போ பிளான் பண்ணிருங்க டக்குன்னு ஒரு பிளான். ஆ ஓகே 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 ஓகே.
வந்துதான் இப்ப அவங்க கூட சேர்ந்துருக்கேன்.
ம்
உங்களோட ஏற்பாடு பார்த்தா மாட்டேங்குது.
இவங்க தான் எல்லாமே நம்மளுக்கு சாப்பாடு சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்தது இவங்க தான்.
ஆமாம்,
உங்களோட ஏற்பாடெல்லாம் என்ன வழி பண்ணி
அதனால எல்லாமே செய்வாங்க.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணி சொல்லுவேன்.
கொடுங்கப்பா.
நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன இது பண்ணது அரசாங்கமும் இப்படி அலட்சியமாக இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட்டாக நம்ம ப்ரைவேட்லேருந்து பண்ணும்போது ஒரு அளவுக்கு தான் நம்ம பண்ண முடியுது. ம்
அவங்க அண்ணன் சொல்றதுக்காக இல்ல,
கடல்ல விழுந்துருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
சொல்லாமே நாங்க இருந்ததுனால சொல்றேன்.
ஆமாம் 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 கண்டிப்பாக நீ கவலைப்படாதீங்கம்மா.
எல்லாமே இவங்க தான் செஞ்சாங்க. அதனால நம்மளுக்கு செய்வாங்க, நம்புவோம், அவ்வளவுதான்.
சரி, கண்டிப்பாக. சரிம்மா, நான் இல்லை ப்ளீஸ்மா, நான் கூட இருந்து நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க.
puducherry சிவ அம்மையப்பர் அறக்கட்டளையும் சிவத்தொண்டர் பேரவையும் இணைந்து உலக அமைதி வேண்டியும் உலகத்திற்கு இந்தியா வழிகாட்டியாக விளங்கவும் உலக சைவம் தழைக்கவும் அம்மையப்பர் ஆண்டு விழா நடைபெற்றது. puducherry சிவ அம்மையப்பர் அறக்கட்டளையும் சிவத்தொண்டர் பேரவையும் இணைந்து உலக அமைதி வேண்டியும் உலகத்திற்கு இந்தியா வழிகாட்டியாக விளங்கவும் உலகில் சைவம் தழைக்கவும் அம்மையப்பர் ஆண்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை puducherry வில்லியனூர் கூடப்பாக்கம் கிராமத்தில் வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் எழுந்தருளி உள்ள சின்ன திரு கைலாய வளாகத்தில் நடைபெற்றது. காலை ஆறு முப்பது மணியளவில் நந்தி கொடி மற்றும் தேசிய கொடி ஏற்றத்துடன் விழா தொடங்கி கலச வழிபாடு, சிவமகா வேள்வி நடைபெற்றது. puducherry அரசு கலைமாமணி அபயகரம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அம்மையப்பர் நடனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமார் ஒன்பது மணி அளவில் பள்ளி கல்லூரி அரசு பொதுத் தேர்வில் தமிழ் பாடத்தில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் சிறப்பான தமிழ் ஆசிரியர்களுக்கும் காஞ்சிபுரம் நிடுமாமிடி பெரியமடம் மடாதிபதி தேசிகேந்திர வீரேந்திர சிதாபானந்த சுவாமிகள் விருது வழங்கி ஆசியுரை வழங்கினார். மேலும் பத்து மணி அளவில் திருவாசகம் முற்றும் எழுதி முடித்த அன்னர்கள் பெருமைப்படுத்தப்பட்டு திருத்தேர் திருவலம் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்டு ருத்ராட்சம் விரும்பி அணிந்து கொள்ளும் அனைவருக்கும் இலவசமாக அணியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் இட்டலிங்க ஆத்மலிங்க பூஜை நடைபெற்றது. குருநாதர் உபதேசம் செய்தார். அடியார்களிடமும் குருநாதரிடமும் மக்கள் அனைவரும் ஆசி பெற்றனர். மதியம் அறுசுவை உணவு அன்னதானம் நடைபெற்றது. பிற்பகல் முதல் நிகழ்ச்சியாக இரண்டு மணி அளவில் puducherry கோகுலம் கலைக்குழுவும் ஏசிடி கலை படைப்பாளர் குழுவும் இணைந்து வழங்கிய ஏனாதி நாதர் மேடை நாடகமும் பாட்டிசை கச்சேரியும் நடைபெற்றது. மாலை மூன்று மணி அளவில் சைவ சான்றோர் பேரவை நிகழ்ச்சியில் நமது நாட்டில் தேசியம், தமிழ், கலை, ஆன்மீகம் ஆகிய துறைகளில் சிறப்பான சேவை செய்பவர்களை பாராட்டி ஜவஹர் கல்வியியல் கல்லூரி தாளாளர் அன்பரசி ஜெயக்குமார் வாழ்த்துரை வழங்க puducherry சட்டசபை சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் சின்ன திரு கைலாய தல வரலாற்று நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றி விருதுகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். தமிழ்நாடு, கர்நாடகா, இலங்கை போன்ற பகுதிகளில் இருந்து சாதனையாளர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். சின்ன திரு கைலாயத்திற்கு சிறப்பு வழிபாடு செய்து விழா இனிதே நிறைவுற்றது. விழாவிற்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் சிவஞானியார் அவர்களும் சிவத்தொண்டர் பேரவை செயலாளர் நாகராஜ் அவர்களும் செய்திருந்தனர். காரைக்காலில் அரசியல் களம் சூடு பிடிப்பு. லட்சிய ஜனநாயக கட்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இணைப்பு. காரைக்கால் மாவட்ட அரசியலில் முக்கிய திருப்புமுனையாக லட்சிய ஜனநாயக கட்சியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். கட்சியின் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக காரைக்கால் சென்றிருந்த லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களுக்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். புத்தாண்டு வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்வில் மண்டல பொதுச் செயலாளர் அப்துல் பாஷித், மாநில செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். காரைக்கால் மாவட்ட பாஜக முன்னாள் திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம், பாஜக முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் பழனிவேல் ஆகியோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர். பாஜக இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளர் மகேந்திரன் தனது ஆதரவாளர்களுடன் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை சந்தித்து பாஜகவிலிருந்து விலகி லட்சிய ஜனநாயக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டனர். அதேபோல காரைக்கால் மாவட்ட பாஜக பிரமுகர் பிரசாத், பாஜக பிரமுகர் வீரமணி, தவெக கட்சி பிரமுகர் கவிமணி உள்ளிட்டோரும் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மேலும் காரைக்கால் தெற்கு தொகுதியைச் சேர்ந்த ராஜி, ராஜேந்திரன், சாதிக், சிவகுமார் உள்ளிட்ட பலரும் கட்சியில் இணைந்தனர். காரைக்கால் வடக்கு தொகுதியைச் சேர்ந்த மகளிர் அணியினரும் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினை நேரில் சந்தித்து வரவேற்று புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அத்துடன் மாநில செயலாளர் முருகானந்தம் தலைமையில் காரைக்கால் வடக்கு தொகுதியைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். மொத்தமாக இந்நிகழ்வின் மூலம் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பெருமளவான இணைப்பு நிகழ்வு காரைக்கால் மாவட்டத்தில் லட்சிய ஜனநாயக கட்சியின் வளர்ச்சிக்கும் மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருவதற்கும் முக்கிய அடையாளமாக அமைந்துள்ளது. காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தர நாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மார்கழி மாத பௌர்ணமி பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுரை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பூஜை நடைபெற்றது. இதில் சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலயத்தின் மேல் கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கு அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவகிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட ஐந்து அதிர்ஷ்டசாலி பக்தர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் கோட்டுச்சேரி தூய சகாய அன்னை ஆலய கட்டுமானத்திற்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நன்கொடை எல் ஜே கே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரியில் அமைந்துள்ள தூய சகாய அன்னை ஆலயத்தின் பங்கு தந்தை ராபர்ட் அவர்கள் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் அவர்களை நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அந்த சந்திப்பின் பொழுது கோட்டுச்சேரி தூய சகாய அன்னை ஆலயத்தின் கட்டுமான பணிகளுக்காக ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை நன்கொடையாக லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வழங்கினார்.
வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி முப்பத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாடவீதியை பௌர்ணமி விழா குழுவினர் நூற்றி முப்பத்தி எட்டாவது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சினை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாடவீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. பௌர்ணமி விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் முருகன், சிவாச்சாரியார், செம்மனேரி பரமானந்தம், சிவகுமார், திருஞான சம்பந்தம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழுவினர் செய்திருந்தனர். காரைக்கால் மாவட்டம் அரசலாறு பாலம் அருகே உள்ள சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் சிங்காரவேலர் சிலைக்கு வந்த தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டினுக்கு மேலதாளங்கள் முழங்க தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். உருளையன்பேட்டை பெரியபாளையத்தம்மன் கோவில் கும்பாபிஷேக பணிக்கு பாஜக நிர்வாகி ஐம்பதாயிரம் நிதி உதவி. உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் நடைபெறவுள்ள கும்பாபிஷேக திருப்பணிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில வர்த்தக பிரிவு இணை அமைப்பாளரும் உருளையன்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் பூத் கமிட்டி பொறுப்பாளர் மதன் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கத்தை நன்கொடையாக வழங்கினார். இந்த நிதி உதவியை அவர் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்நிகழ்வின் போது பாஜக அறிவுசார் பிரிவு மாவட்ட தலைவர் அருள் பாலாஜி, சிறுபான்மை அணி மாநில செயலாளர் முனவர் முன்னா, உருளையன்பேட்டை தொகுதி துணைத் தலைவர் விஜயபாஸ்கர், வர்த்தக பிரிவின் நகர மாவட்ட இணை அமைப்பாளர் ஏழுமலை மற்றும் வெற்றிவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
போலி மருந்து விவகாரம், சபாநாயகர் பதவி விலக கோரி சமூக அமைப்பினர் ஆர்ப்பாட்டம். மீனவர் கொலையில் ஏழு பேர் கைது, பரபரப்பு வாக்குமூலம். காரைக்காலில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.